Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் மூன்றாம் தேதி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆவருது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த கா இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். மூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இரண்டு மூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, இரண்டே மூர்த்தம் தான் வருது ஆகஸ்ட் மாசம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப மூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த இரண்டு முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி பதினாலாம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த மூன்று முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்க எதுலையுமே திடீர்னு ஒரு விஷயத்த செய்யக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி நபர்கள் தான். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகம். ஆனா ஒரு விஷயத்த அடம் பிடிச்சினாலும் அந்த விஷயத்த அடையிறதுக்கு எவ்வளவு எல்லா தூரம் இடம் போவாங்க, விட மாட்டாங்க. எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை விருச்சகத்துல இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது எல்லாமே விருச்சக ராசி தான். தன்மானத்தை பாக்குறது, கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனா கரெக்டாக இவங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா நினைச்ச விஷயத்த டக்குன்னு ஒருத்தர்ட்ட ஷேர் பண்ண மாட்டாரு. தனிமையை விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். நிறைய பேர் பாருங்க, குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி பயங்கரமான ஒரு க கடினமான வேலைன்னா இவங்க அசால்ட்டா பார்ப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க மட்டும் ஆராய்ச்சி பண்றது, மூளையை கசக்கக்கூடிய வேலைகள் பயங்கரமா யோசிப்பாங்க. இவங்ககிட்ட எந்த வேலையும் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு அது ஒரு வேலையை பார்த்தா அந்த வேலையை பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சக ராசியில இருக்கு தெரியுங்களா? விருச்சக லக்னமா சரி, விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, எடுத்து பாருங்களேன், நிறைய பேர்ட்ட எடுத்து பாருங்க. பொதுமக்களுடைய சேவையில அதிகமா அரசியல் இதுல இவங்க தான் இருப்பாங்க. அபயாக பயங்கரமான வேலை இருக்கு பாத்தீங்களா, அதுவும் பயமுறுத்தக்கூடிய வேலை எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. மருத்துவம், டெய்லரு, வெட்டுறது, குத்துறது, இந்த எல்லா வேலையும் பாருங்களேன். கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கடுமையான உழைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசி தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உயிருங்கிறது என்ன, உங்க விதி ஜாதகம் தான். நீங்க விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. அதான் பிறந்த நேரம் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் காலைல பிறப்பாரு, பத்து நைட்ல பிறப்பாரு, இது மாதிரி அந்த பிறப்பு நேரத்தை வச்சுதான் லக்னம் குறிப்பிடுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் இத்தனாம் இடத்துல இருக்கு, இந்த கிரகம் வரும்போது உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அதுக்கேத்தாப்புலதான் இந்த அப்ப நம்ம சொல்லக்கூடிய கோச்சார கிரகங்கள், இப்ப சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் பலனை கொடுக்கும். நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், கெட்டதா இருந்தா கெட்ட பலனை கொடுக்கும், அவ்வளவுதான். அதான் நம்முடைய கர்ம வினை. திடீர்னு ஒருத்தர் நல்லா போய்கிட்டே இருப்பாரு, திடீர்னு ஒரு சரிவை சந்திப்பார், ஒருத்தர் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பாரு. பாத்தீங்கன்னா ஜாதகத்துல அந்த கிரகம் சரியா இருக்காது.
அப்ப இந்த பலனை பார்த்துட்டு அவர் என்ன சொல்லுவார், ஏன் எனக்கு எதுவுமே நடக்கல? அப்ப உங்க விதி ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல ஜனனமாக முடியாது. கண்டிப்பா ஒரு கர்ம வினை யாரா இருந்தாலும் ஒருத்தர் கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த நேர காலம் வரும்போது அதை தாண்டி தான் வரணும். அதற்கு தான் பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் கொடுத்தது. ஒவ்வொரு கோவில் ஸ்தலத்தை கொடுத்தாங்க. பெருசா உள்ள பாதிப்பை நீ சின்னதா குறைச்சிக்க உன் கர்ம வினையை, அதான் பரிகாரத்தான். அதுக்கேத்தாலும் பயணிக்கும் போது ஒரு சில தடைகளை தாண்டி நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் பரிகாரம் பண்றாங்க. இப்ப இந்த விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போறார் பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா விருச்சக ராசிக்காரர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். அதான் சொல்லல, ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கர்ம வினை இல்லாம யாரும் வாழ முடியாது. இப்போ உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போற அதை பத்தி பார்ப்போம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இதுல கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசியில. ஒன்பதாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பத்தாம் பாவத்துல வந்து திக்பலமாகறாரு, கேந்திர யோகத்துல வந்து உட்கார்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் பாவத்துக்கு போறாரு. மற்றபடி எல்லா கிரகமும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்குது. செவ்வாய் உங்க ராசி அதிபதியை உங்களை பார்க்கிறாரு. குருமங்கள யோகத்துல நீங்க இருக்கிறீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம். அடுத்து உங்களுக்கு இதையும் தாண்டி பாக்கியாதிபதி, அதாவது பதினோராம் வீட்டு அதிபதி லாபஸ்தான அதிபதியும் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல சூரியன் சொந்த வீட்டுல பத்தாம் இடத்துல கேந்திரத்துல ஒரு மூணு கிரகம் இருக்கு. இது எல்லாமே ஒரு யோகத்தை கொடுக்கும். இரண்டு நாலு ஏழு பத்து இந்த பாகம் வந்து கேந்திர யோகத்தை சொல்லுவாங்க. இந்த பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு யோகத்தை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. அப்ப இது நல்ல ஒரு மாற்றத்தை விருச்சக ராசிக்கு இந்த கோச்சார கிரகம் கொண்டாந்து காட்டுது. விதி ஜாதகம் நல்லா இருக்கான்னு பாருங்க, பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க படாத கஷ்டங்கள் கிடையாது, படாத துன்பங்கள் கிடையாது. நிறைய பேர் நான் ஓப்பனா சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்திருக்காரு. எதிரி, பகை, கடன், நோய், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது எல்லாமே தாண்டி தான் நீங்க வந்திருப்பீங்க. கண்டிப்பா நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, வேலை உத்தியோகத்துல கலகத்தை பார்த்துருப்பீங்க. வெளிநாடு வெளியூர் போக முடியாது, கணவன் மனைவிட்ட ஒற்றுமை இருந்திருக்காது, குடும்பத்துல ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, ஒரு சரியில்லாத தன்மைகள். அது மட்டும் இல்லாம பெருங்கொண்ட பணத்துல ஒரு பிரச்சனைகள், வேலையில பிரச்சனைகள், உத்தியோகத்துல பிரச்சனைகள், ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, வேலைக்கு எல்லாமே அப்ளை பண்ணி வெளிநாடு இந்த நாளைக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா ஜாயின் பண்ண முடியாம ஒரு தடங்கள், நண்பர்கள் விதோ விரோதி, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க. எல்லாமே சரியாக ஒரு அனுகூலம் இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, படிப்பு கல்வி சரியா அமையலை, எந்த காரியம் எடுத்தாலுமே எனக்கு சரியா அமையலைன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. இந்த குழப்பம்னா இப்ப நீங்கக்கூடிய நேரம். ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்களை பார்க்கறது மிகப்பெரிய ஒரு யோகம். குருமங்கள யோகத்துல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் அற்புதமாக இருக்கும். எல்லா விஷயமும் சரி. உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. சூப்பரான பலன், சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. இதை விட்டுறாதீங்க. என்னை பொறுத்தவரை இதை நீங்க விடக்கூடாது. இந்த யோகத்தை நீங்க கண்டிப்பா நீங்க அடையணும். அதான் எங்களுடைய கருத்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தவனே பாருங்க, ராசி இது ஏழாம் இடத்துல இருந்தாவே கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. நீங்க பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம், தங்கம், பொண்ணு, நகை, பணம், ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கக்கூடிய யோகம் வருது விருச்சக ராசிக்கு. இல்ல குழந்தைகள் மூலம் நல்ல பேர் கிடைக்கும். இல்ல பூர்வீக சொத்துகள் உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஒண்ணு நகை வாங்கணும், இல்ல பணம் வாங்கணும், பூமி வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி இது மாதிரி உள்ள அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள கலகத்தை சரி பண்ணி கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அமைச்சு கொடுக்க போறாரு. இது எல்லாமே விருச்சக ராசிக்கு அழகா சூப்பரா நடக்குது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்றாப்புல இல்லை. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை நோக்கி போறீங்க விருச்சக ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், நான் வேலையை மாத்தலாமா, வேற விஷயம் கொடுத்துட்டேன், ஓகே ஆகணும் போகலாமா வேணாமான்னு சொல்றாங்க. அவங்களாம் வெளிநாடு யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி இங்க சேர்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கும்போது வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா வரணும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும் சரி, கண்டிப்பா ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறாரு விருச்சக ராசிக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க உங்களுக்கு சூரிய பகவான் திக்பலத்தில் பதினாலாம் தேதி பதினேழாம் தேதியிலிருந்து வர்றதுனால யாருமே எல்லாருமே அரசாங்கத்தை விட்டுறாதீங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் லக்னத்தோட சூரியன் இருந்துட்டால் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்க வேலை உங்களுக்கு அனுகூலமா அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு வாய்ப்பு வர்றதுக்கு, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய யோகமும் வருது. மெயினா வீடு கட்டக்கூடிய யோகம் வரும்.
வீடு இடத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்கும், வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன் வீடு கட்டுவீங்கன்னா நல்லா பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக சூரியனை புதனை சுக்கிரனை சேர்ந்து பார்க்குறார். அந்த சுக்கிரன் போய் நாலாம் இடத்து அதிபதியை சனி பகவானை பார்த்துடுறாரு. அப்ப வீடு கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா? கண்டிப்பா கட்டுவீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுல ஏதாச்சும் ஒரு யோகம் கிடைக்கும் ஆகஸ்ட் மாசத்துல. இன்னும் பதினேழுக்கு அப்புறம் பட்டையை கிளப்புவீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, குழந்தை பாக்கியம் எல்லாமே பாருங்க ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் கண்டிப்பா உண்டு. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். திருமணத்துல நிறைய பேர் பிரச்சனை பார்த்தீங்க, அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. ரெண்டாவது திருமணம் சரி நல்ல அனுகூலம் வரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேர் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில லாபத்தை கண்டிப்பா திக்பலம் ஆகும்போது நல்ல அனுகூலம் வரும். மாமனார் மாமியார் உறவுகள் நீடிக்கும். அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கும். பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் வரும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு புதுசா ஒரு ஒப்பந்தத்துல ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடியவர்களும் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், போலீஸ் வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை, மெக்கானிக்கல் வேலை, மருத்துவ வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திடீர் யோகங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் உங்களுக்கு வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதே மாதிரி பெண்களுக்கு எல்லா வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகக்கூடிய, விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வருது. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கிது. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்க வருவாங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே அழகா உங்க அற்புதமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க, கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வீடு கட்டுற யோகம் வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரது வாய்ப்பு இருக்கு. தொழில் மாற்றங்கள், வேலை இடமாற்றம் கண்டிப்பா கிடக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அனுப்பிச்சு கொடுக்குறாரு. அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு லைஃபை உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசியல் எல்லாமே அனுகூலத்தை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டனஸ்ல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, புத்திசாலி குணம், விட்டு கொடுத்து போறணும், அனுசரிச்சு போற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உயர் பதவியை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இனிமே நீங்க அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. I T I field, share marketing, commission field, computer சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வருது. பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பண சம்பந்தமான வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய விருச்சக ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.